வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் 2 அரசர்கள் 19வது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் 27.84% நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். அரசர் எசேக்கியா இதைக் கேட்டு தம் ஆடைகளை கிழித்துவிட்டு சாக்கு உடை உடுத்திக் கொண்டு ஆண்டவரின் இல்லத்தினுள் நுழைந்தார். அரண்மனையின் மேலதிகாரியான எலியாக்கிமையும் எழுத்தன் செபுனாவையும் குருக்களில் முதியோரையும் சாக்கு உடை உடுக்க செய்து ஆமோஸின் மகன் எசாயா இறைவாக்கினரிடம் அனுப்பினார். அவர்கள் அவரிடம், எசேக்கியா கூறுவது இதுவே, இன்று துன்பமும் கண்டனமும் அவமானமும் மிக்க நாள். பிள்ளைகளை பெற்றெடுக்க நேரம் வந்துவிட்டது, ஆனால் பெற்றெடுக்கவோ வலிமையில்லை. வாழும் கடவுளை பழித்து இகழும்படி அசீரிய மன்னனாகிய தன் தலைவனால் அனுப்பப்பட்ட இரப்சாக்கே சொன்னவற்றையெல்லாம் உம் கடவுளாகிய ஆண்டவர் கேட்டிருப்பார். அச்சொற்களை முன்னிட்டு உம் கடவுளாகிய ஆண்டவர் அவனை தண்டிக்க வேண்டும். நீரோ இன்னும் இங்கு எஞ்சியிருப்போர்க்காக மன்றாடும் என்றனர். அரசர் எசேக்கியாவின் அலுவலர் எசாயாவிடம் வந்தபோது எசாயா அவர்களை நோக்கி, உங்கள் தலைவனிடம் இவ்வாறு சொல்லுங்கள், ஆண்டவர் கூறுவது இதுவே, அசீரியா மன்னனின் கைக்கூலிகள் என்னை இகழ்ந்து சொன்ன வார்த்தைகளைக் கேட்டு அஞ்ச வேண்டாம். இதோ நான் அவனிடம் ஓர் ஆவியை அனுப்புவேன். அவன் ஒரு வதந்தியைக் கேட்டு தன் நாட்டிற்கு திரும்பிப் போய்விடுவான். அவனது நாட்டில் வாளால் வெட்டுண்டு அவன் இறக்கும்படி செய்வேன் என்றார். அவ்வாறே அசீரிய மன்னன் இலாக்கிசை விட்டு வெளியேறிவிட்டான் என்று கேள்விப்பட்டு அங்கிருந்து கிளம்பிய இரப்சாக்கே தன் மன்னன் லிப்னாவுக்கு எதிராக போரிட்டுக் கொண்டிருப்பதைக் கண்டான். அப்பொழுது அசீரிய மன்னன் எத்தியோப்பிய மன்னனான திராக்கா தனக்கு எதிராய் படை திரட்டிக் கொண்டு வருவதாக கேள்வியுற்று எசேக்கியாவிடம் மீண்டும் தூதரை அனுப்பி, யூதா அரசன் எசேக்கியாவிடம் நீங்கள் இவ்வாறு கூறுங்கள், எருசலேம் அசீரிய மன்னனின் கையில் ஒப்புவிக்கப்படமாட்டாது என்று கூறும் உன் கடவுளை நம்பி ஏமாந்து விடாதே. இதோ அசீரிய மன்னர்கள் எல்லா நாடுகளுக்கும் செய்திருப்பதையும் அவற்றை முற்றிலும் அழித்ததையும் நீ கேள்விப்பட்டிருப்பாய். அப்படியிருக்க நீ மட்டும் தப்பிவிட முடியுமா? என் முன்னோர்கள் அழித்துவிட்ட கோசான், ஆரான், இரட்சேபு, ஏதேனியர் வாழ்ந்த தெலாசர் ஆகியவற்றை அந்நாடுகளின் தெய்வங்களால் விடுவிக்க முடிந்ததா? ஆமாத்தின் மன்னன் எங்கே? அர்பாதின் மன்னன் எங்கே? செபர்வயம் நகர், ஏனா, இவ்வா இவற்றின் மன்னர்கள் எங்கே என்று கூறியிருந்தான். எசேக்கியா தூதரின் கையிலிருந்த மடலை வாங்கி வாசித்த பின் கோவிலினுள் சென்று ஆண்டவர் திருமுன் மடலை விரித்து வைத்தார். மேலும் எசேக்கியா ஆண்டவரை மன்றாடி கூறியது, கெருபுகள் மேல் வீற்றிருக்கும் இஸ்ரேலின் கடவுளான ஆண்டவரே, இவ்வுலகத்து அரசுகளுக்கெல்லாம் நீர் ஒருவரே கடவுள். விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே.
ஆண்டவரே, நீர் செவி சாய்த்து கேட்டருளும். ஆண்டவரே, உம் விழிகளை திறந்து என்னை நோக்கியருளும். தூதனுப்பி என்றுமுள்ள கடவுளை பழித்துரைக்கும் சனகெரிபின் சொற்களை கேட்பீராக. ஆண்டவரே, அசீரிய மன்னர்கள் வேற்றினத்தாரையும் அவர்கள் நாடுகளையும் அழித்தது உண்மைதான். அவர்கள் வேற்றினத்தாரின் தெய்வச் சிலைகளை நெருப்பிலிட்டு எரித்தனர். ஏனெனில் அவை உண்மை கடவுள் அல்ல, மரத்தாலும் கல்லாலும் மனிதன் செய்தவையே. எனவே அவற்றை அழிக்க முடிந்தது. எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, இப்பொழுது இவன் கையிலிருந்து எங்களை காத்தருளும். இதன் மூலம் நீர் ஒருவரே கடவுளாகிய ஆண்டவர் என்பதை உலகின் எல்லா அரசுகளும் அறிந்து கொள்ளும். அப்பொழுது ஆமோத்சின் மகன் எசாயா எசேக்கியாவிடம் ஆள் அனுப்பி சொன்னது, இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. அசீரிய மன்னன் சனகெரிபை பற்றிய உன் வேண்டுதலை கேட்டேன். அவனுக்கு எதிராக ஆண்டவர் கூறிய வார்த்தை இதுவே. கன்னிமகள் சீயோன் உன்னை இகழ்கிறாள், உன்னை பார்த்து நகைக்கிறாள். மகள் எருசலேம் பின் நின்று தலையசைக்கிறாள். யாரை நீ பழித்து இகழ்ந்தாய்? யாருக்கு எதிராக குரல் எழுப்பினாய்? யாரை நீ இருமாப்புடன் நோக்கினாய்? இஸ்ரயேலின் புனிதமானவரை அன்றோ? நீ உன் தூதர் மூலம் என் தலைவரை பழித்துரைத்து, எண்ணற்ற என் தேர்களோடு நான் மலையுச்சிகளுக்கு, லெபனோனின் சிகரங்களுக்கு ஏறி சென்றேன். வானளாவிய கேதுரு மரங்களையும் அங்கு நின்ற உயர்ந்த தேவதாரு மரங்களையும் வெட்டினேன். அதன் காடுகளின் மிக அடர்ந்த பகுதியான கடை எல்லை வரை சென்றேன். நான் அயல் நாடுகளில் கிணறு வெட்டி நீர் பருகினேன். எகிப்தின் நதிகளையெல்லாம் என் உள்ளங்கால்களினால் வற்ற செய்தேன் என்றாய். நீ கேட்டதில்லையோ? நான் தான் பல நாள்களுக்கு முன்பே இதை முடிவு செய்தேன். நான் தான் தொன்று தொட்டே இதை திட்டமிட்டேன். அரண் சூழ் நகர்களை பாழடைந்த கற்குவியலாக நீ ஆக்க வேண்டும் என்பதை இப்பொழுது நான் தான் நிறைவேறச் செய்தேன். அவற்றின் குடிமக்கள் வலிமை இழந்து கலக்கமுற்று அவமானம் அடைந்தனர். வயல்வெளி புல் போலவும் கூரைகளில் முளைத்து வளரும் முன்னே பட்டுப்போகும் பச்சை பூண்டு போலவும் ஆயினர். நீ இருப்பதும் போவதும் வருவதும் எனக்கு தெரியும். எனக்கு எதிராக நீ பொங்கி எழுவதையும் நான் அறிவேன். நீ எனக்கு எதிராக பொங்கி எழுந்தாலும் உன் ஆணவம் என் செவிகளுக்கு எட்டியுள்ளதாலும் உன் மூக்கில் வளையத்தையும் உன் வாயில் கடிவாளத்தையும் போட்டு நீ வந்த வழியே உன்னை திருப்பி விரட்டுவேன். எசேக்கியா, இதோ உனக்கு ஒரு அடையாளம் தருகிறேன். இவ்வாண்டு தானாக விளைவதை நீ உண்பாய். அடுத்த ஆண்டு அதன் முளையிலிருந்து விளைவதை நீ உண்பாய். ஆனால் மூன்றாம் ஆண்டில் நீ விதைத்து அறுவடை செய்வாய். திராட்சைச் செடிகளை நட்டு அவற்றின் கனிகளை உண்பாய். யூதா வீட்டில் எஞ்சியவையெல்லாம் கீழே வேரூன்றி மேலே பயனளிக்கும். ஏனெனில் எஞ்சியோர் எருசலேமிலிருந்து வெளியேறுவர். உயிர் பிழைத்தோர் சீயோன் மலையினின்று புறப்படுவர். படைகளின் ஆண்டவரது ஆர்வமே இதை நிறைவேற்றும். ஆதலால் ஆண்டவர் அசீரிய மன்னனை குறித்து இவ்வாறு கூறுகிறார். இந்நகருக்குள் அவன் நுழைய மாட்டான், அதில் அம்பு எய்ய மாட்டான், அதை எதிர்த்து கேடயத்துடன் வரமாட்டான், அதற்கு எதிராக முற்றுகை தளம் எழுப்ப மாட்டான். அவன் வந்த வழியே திரும்பிப் போவான், இந்நகருக்குள் நுழையவே மாட்டான் என்கிறார் ஆண்டவர். இந்நகரை நான் பாதுகாப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் நான் அதை விடுவிப்பேன்.
அன்றிரவு ஆண்டவரின் தூதர் புறப்பட்டு சென்று அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை கொன்றார். மக்கள் காலையில் எழுந்தபோது அங்கு அனைவரும் செத்துப் பிணமாய் கிடப்பதைக் கண்டனர். எனவே அசீரிய மன்னன் சனகெரிபு திரும்பி சென்று நினிவேயில் தங்கியிருந்தான். தன் தெய்வமாகிய நிஸ்ரோக்கின் கோவிலில் அவன் வழிபாடு செய்து கொண்டிருந்தபோது அவன் புதல்வர்களாகிய அதிரம்மெலக்கும் சரேத்சரும் அவனை வாளால் வெட்டிக் கொன்றுவிட்டு அரராத்து நாட்டிற்கு தப்பியோடிவிட்டனர். அவனுடைய மகன் ஏசகத்தோன் அவனுக்கு பின் அரசனானான். நாம் 1189 அதிகாரங்களில் 332 அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.